குடியிருப்போரின் நலன்களை பாதுகாத்திடவும் தங்களின் கோரிக்கைகளை அரசிடமிருந்தும் அதிகாரிகளிடமிருந்தும் வலியுறுத்தி பெறவும் குடியிருப்போர் நலசங்கம் துவக்கப்பட்டிருப்பதாக கண்ணப்பன் நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்போர் நலசங்கத்தினுடைய தலைவர் ரவி அவர்கள் தெரிவித்துள்ளார். கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்பு நல சங்கம் சென்னை அரும்பாக்கம் இந்திரா காந்தி தெரு சக்தி நகர் சந்திப்பில் மார்ச் பதினாறு மாலை ஐந்து மணி அளவில் அந்த பகுதி மக்களின் பிரதிநிதிகளால் துவக்கப்பட்டது. அரும்பாக்கம் கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் பகுதியைச் சார்ந்த இருபத்தி நான்கு தெருக்களின் பொதுமக்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் பொருட்டு வடிநீர் கால்வாய்கள், குடிநீர், தரமான சாலை, மின்விளக்கு வசதிகள் உள்ளிட்ட அப்பகுதி மக்களின் தேவைகளை பல்வேறு அடிப்படை விஷயங்களையும் அரசிடமிருந்தும் அதிகாரிகளிடமிருந்தும் உடனடியாக கேட்டு பெறுவதற்கு சங்கத்தின் தேவை அவசியமாக இருப்பதாக கருதி அப்பகுதி பொதுமக்கள் ஒன்றிணைந்து தங்களின் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்போர் நலசங்கம் என்கின்ற புதிய சங்கத்தினை துவக்கியிருக்கின்றனர். இந்த சங்கத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் திரு அதியமான் அவர்களும், அண்ணா நகர் மேற்கு பகுதி செயலாளர் ஹேம்நாத் அவர்களும், அண்ணா நகர் மேற்கு வட்ட கழக செயலாளர் ஏ எஸ் பச்சையப்பன் அவர்களும், அண்ணா நகர் மேற்கு வட்டக்கழக செயலாளர் பி ரங்கராஜ் அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரிகளும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சங்கத்தை துவக்கி வைத்தனர். கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் ரவி அவர்களும் பொருளாளர் கே சந்திரன் அவர்களும் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, அரும்பாக்கம் கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு தெருக்களை உள்ளடக்கிய பொதுமக்கள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அடிப்படை வசதிகளுக்கும் மழைக்காலங்களில் மழைநீர் வடிகால் வசதிக்காகவும் சுகாதாரமான குடிநீர், சாலை வசதி மற்றும் பல்வேறு அடிப்படை வசதிகளுக்காக அரசிடமும் அதிகாரிகளிடமிருந்தும் போராடி பெற வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் குடியிருப்போர் நலசங்கம் உருவாக்கப்பட்டால் தங்களின் தேவைகள் உடனுக்குடன் நிறைவேற்றப்படும் என உறுதியாக நம்புவதால் இந்த குடியிருப்போர் நலசங்கம் துவக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
எங்க பகுதி, அதாவது இந்திரா காந்தி தெரு, கண்ணப்ப நகர், வெங்கடகிருஷ்ண நகர், இந்த பகுதியில குறைஞ்சது ஒரு இருபத்தி நாலு தெருவு இருக்கு. அந்த இருபத்தி நாலு தெருவுலயும் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு மழை வந்தாலே இந்த இடத்துல தண்ணி தேங்குதுன்றது ஒரு பெரிய ஒரு இது. முப்பது வருஷமா நாங்க வந்து படாத பாடுபட்டிருக்கோம். இது சம்பந்தமா நாங்க ஒரு குழு அமைச்சு இதுல வந்து நம்ம அதிகாரிகள்கிட்டும் அரசுகிட்டும் நம்ம தெரிவிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். அது கடந்த வருஷம் வந்து டிசம்பர் மாசம் போல முடிவு எடுத்து இதை நாங்க செயல்படுத்தலாம் சொல்லிட்டு மேல் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நாங்க தெரியப்படுத்தணும். இருக்கிற கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம். அது சம்பந்தமா இப்போ எங்களுக்கு வந்து இந்த இடத்துல நிவாரணம் செய்யறோம் அப்படின்ற மாதிரி இது பண்ணிருக்காங்க. பதினஞ்சு இருபது வருஷமா எங்க பகுதியில வந்து பாத்தீங்கன்னா மழை பெஞ்சாலே இது என்ன தகவல் கேட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் அஞ்சு ஆறு நாள் எல்லாமே வெளியூர் போக வேண்டியதா போயிடும். கீழே உள்ள கீழே பாரத்துல இருங்க அந்த மாதிரி ஒரு குடிநீரும் கழிவு நீரும் கலந்து போயிட்டு ஒரே இதுவா இருக்கும். அது சம்பந்தமா இந்த அரசும் இப்போ நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அரசு மூலியமா கோரிக்கையை வந்து நிறைவேற்றுன்ற ஒரு உறுதிமொழி எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதுக்காக என்னன்னு கேட்டீங்கன்னா எங்க குழு அமைச்சதுன்னா, அதாவது சங்கம் வெங்கடகிருஷ்ண நகர், கண்ணப்ப நகர் குடியிருப்போர் நல சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு எங்க ரவி தலைமை, எங்க தலைவர் அவர் தலைமையில நாங்க இந்த பகுதியில வந்து பெரும்பாடு, அதாவது என்னென்ன அரசு துறையில நம்ம பகுதிக்கு தேவையோ அதை நாங்க பொதுமக்களுக்கு நாங்க இருந்து சேவை செய்வோம் அப்படின்றது எங்க சங்கம் மூலியமாக நாங்க உறுதியாகிறோன்றது நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
உறுதி. முக்கியமான பிரச்சனைகள் வந்து எங்களது வந்து வெஸ்ட் அரும்பாக்கத்துல ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டருடைய சர்ஃபேஸ் வாட்டர், மழை பெஞ்சதுன்னா சர்ஃபேஸ் வாட்டர் வந்து எங்க தெரு வழி, இந்திரா காந்தி தெரு வழியா தான் வருது. இந்திரா காந்தி தெருவில் வரும்போது ஆறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சாவே எங்களுக்கு வந்து ஒரு கெனால் மாதிரி ஆயிடுது இந்த இந்திரா காந்தி தெரு. அதை வடியறதுக்கு வந்து ஒரு வாரம் ஆகிறது. ஸோ இந்த தடவை வந்து இது மழையில அந்த அதியமான் வந்து கவுன்சிலர் வந்து மோட்டரை வச்சு பம்ப் பண்ணி ரெண்டு மூணு நாள்ல கிளியர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நாங்க இதற்காகவே ஒரு சங்கம் ஆரம்பித்து இந்த சங்கத்து மூலயமா ஸோ இந்த இது பொதுமக்களுக்கு வந்து பணிவிடை செய்வதற்காக நாங்க இந்த சங்கத்தை ஆரம்பித்து வச்சிருக்கிறோம். ஸோ இதான் எங்களுக்கு முக்கியமான குறிக்கோள்.
பல இடைஞ்சல்கள் ஏற்படலாம். அதுக்காக நாங்க என்ன பண்ணினா அரசுல பதிவு பண்ணி, அதாவது சங்கத்தை வந்து பக்காவா ரிஜிஸ்டர் பண்ணி பைலா தயார் பண்ணி அது மூலமா பைலா மூலமா என்னென்ன கோரிக்கைகளை நம்ம வைக்கணுமோன்றதுக்காகவும், அதே மாதிரி பல இடைஞ்சல்கள் வந்தாலும் அதை சமாளிப்போம். நாங்க குழுவா அமைச்சு, ரெண்டாவது அது இல்லாம எங்க பகுதி வாழ் மக்கள் வந்து கொஞ்சம் ஒற்றுமையா இருக்கிறோன்றதுக்கு இப்ப நாங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறோம். அந்த எடுத்துக்காட்டின் பலன் வந்து எந்த ஒரு எதிர்ப்பு வந்தாலும் எங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை கண்டிப்பா எதிர்த்து நின்று பக்காவா நாங்க போராடுவோம். அந்த போராட்டத்தின் மூலமாக நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்றத நாங்க இந்த இது மூலம் நாங்க உறுதி கூறுகிறோம்.
கண்ணப்பன் நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்போர் நலசங்கத்தின் திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருந்த அரசு அதிகாரிகளுக்கும் பகுதியைச் சார்ந்த முக்கிய பிரமுகர்களையும் கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் திரு கே ரவி அவர்களும், நிர்வாகக்குழு உறுப்பினர் என் அன்பு செல்வம் அவர்களும், துணைத் தலைவர் டி எம் பிரசாத் அவர்களும், செயலாளர் ஒய் எம் யாசின் அவர்களும், துணைச் செயலாளர் எம் ரமேஷ் அவர்களும், பொருளாளர் சந்திரன் ஆகியோர் வரவேற்றனர். கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகராக திரு டி துரைராஜ் அவர்களும், ஆலோசகர்களாக வி பி எஸ் ஏழுமலை அவர்களும், வெங்கடேஷ் அவர்களும், ஏ லாரன்ஸ் தங்கமணி அவர்களும் பொறுப்பேற்றுள்ளனர். நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக R Maheswaran, G Velukannan, R Narayanan, T K Bhaskar, K Gopalakrishnan, N Chellaiah, M V Venkatesh, S Rajesh, P Anantharaman, V Ashokkumar, M Thanigaimani ஆகியோர் நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக பொறுப்பேற்றுள்ளனர். கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்போர் நல சங்கம் எவ்வித அரசியல் அழுத்தங்களுக்கும் உட்படாமல் அரசியல் சார்பின்றி கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் மக்களின் நன்மைக்காக மட்டுமே செயல்படும் என அவர்கள் உறுதியளித்துள்ளனர்.